எவ்வளோ நாளைக்கு இந்த இரநூறுவா பேமெண்ட்டை வாங்கிட்டே உங்ககிட்ட சாவறது நாங்கள்? இதுக்கெல்லாம் ஒரு எண்டே இல்லையாங்க. எப்போங்க நாங்களாம் எப்போங்க வந்து ஒரு ஹைக் வாங்குறது, எக்ஸ்ட்ரா பேமெண்ட்லாம் எப்போங்க வாங்குறது அப்படின்னாக்கா கவலைப்படாதீங்க, இந்த ஸ்பீச்சை கேளுங்க.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். தளபதி அவர்களுக்கு அப்படி சொல்லி வாழ்த்துறதுக்கு எனக்கு வயது பத்தாது. கொஞ்சம் மாறாக தளபதியே இருநூற்றி முப்பத்தி நான்கும் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீரே ஆட்சி கட்டிலில் அமருங்கள். உங்களை விட்டால் எங்களை உங்கள் கண் இமைக்குள் வைத்து பார்த்துக் கொள்ள வேறு யாரும் கிடையாது. தளபதி புகழ் ஓங்குக.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய் ஜனாதிபதினு
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
உங்களை பார்த்தா தெரியுதுண்ணே.
எப்படியும் கேக்குறேன்.
என்ன
நன்றி வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா.
கண்டிப்பாண்ணே. அண்ணே. ஐ.
பத்து ரூபா.